முருகா சரணம். திருப்புகழ் என்பது திருப்புகழ் என்ற இரண்டு சொற்களை கொண்டது. திரு என்றால் முருகன், புகழென்றால் அவனை புகழ்ந்து பாடும் பாடல். அப்படிப்பட்ட முருகனை நாம் பாடி பலனை பெற வேண்டும். அந்த திருப்புகழை நாம் பாடும் பொழுது அது நமக்கு நினைத்தது அனைத்தையும் அளிக்கும், நம்முடைய மனத்தையும் உருக்கும், பிறவாமல் நிசிக்கருவறுக்கும். அந்த திருப்புகழும் ஒரு மருந்துதான். அது நெருப்பையும் எரிக்கும், பொறுப்பையும் இடிக்கும், நிறைப்புகழ் உரைக்கும் செயல்தாராய் என்று அந்த முருகனை நாம் பாடி வேண்டி வணங்கி அவன் அருளாலே அவனுடைய அருளை பெற்று அவனுடைய புகழை பாடி நாம் பலன் பெறுவோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.
அரகரோஹரா.
முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவரையும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் காண்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு திருப்புகழாக பாராயணம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இந்த வாரம் கந்தன்குடி என்ற கஷேத்திரத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ் எந்தன் சடலங்கம் என தொடங்கும் இந்த திருப்புகழில் அடிகளார் எலும்பு முதலிய பல அங்கங்களால் ஆன எனது உடம்பு பல வகையான துன்பத்தை தருகின்ற தொடர்புகள் காரணமாக எக்காலத்தும் அனுபவிக்கின்ற துயரமானது ஒழியும்படியான நாள் ஒன்று உண்டாகுமோ என்று வேண்டுகிறார். வஞ்சகமே குடிகொண்டு திரிகின்ற நெஞ்சினை உடையவனும் குற்றத்தையே எப்போதும் செய்கின்ற தீயவனுமாகிய அடியேன் தனியேனும் ஆகிய எனது பிறப்பு நீங்காதோ என்று பிறவி துயர் ஒழிய அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். வாரீர், திருப்புகழை பாராயணம் செய்வோம். நாமும் வேண்டுவோம், வணங்குவோம், அருள் புரிவார், ஐயமில்லை. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரம். எந்தன் சடலங்கம் பலபங்கம் படுதொந்தங்களை என்றும் துயர் ஒன்றும் படி ஒரு நாளே. எந்தன் சடலங்கம் பலபங்கம் படுதொந்தங்களை என்றும் துயர் ஒன்றும் படி ஒரு நாளே. இன்பம் தரு செம்பொன்கழலும் துங்கழல் தந்தும் வினை என்றும் படி பந்தம் கெட மயிலேறி வந்தும் பிரசண்டம் பகிரண்டம் புவியெங்கும் திசை மண்டும் படி நின்றும் சுடர் ஒளி போலும் வஞ்சம் குடி கொண்டும் திரிநெஞ்சன் துகலென்றும் கொளும் வண்டன் தமியந்தன் பவம் ஒழியாதோ. தந்தந்தனதின் திந்திமி என்றும் பல சஞ்சங்கொடு தஞ்சம் புரி கொஞ்சும் சிறுமணியாரும் தந்தந்தனதின் திந்திமி என்றும் பல சஞ்சங்கொடு தஞ்சம் புரி கொஞ்சும் சிறுமணியாரும் சந்தந்தொனி கண்டும் புயலங்கன் சிவனம்பன்பதி சம்பும் தொழ நின்றும் தினம் விளையாடும் கந்தன் குவனென்றன் குருவென்றிருந்தொழு அன்பன் கவி கண்டுய்ந்திட அன்றன்படு வருவோனே. கண்டின் கனி சிந்தும் சுவை பொங்கும் புனல் தங்கும் சுனை கந்தன் குடியின் தங்கிய பெருமாளே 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 முருகா. வஞ்சம் குடிகொண்டும் திருநெஞ்சன் துகளென்றும் கொளும் வண்டன் தமியந்தன் பவம் ஒழியாதோ. ஓ. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹராம். கந்தன்குடி உரை பெருமாளுக்கு அரஹரோஹராம்.
தேவரீருடைய திருவடிகளில் தன் தந்தன தின் திந்திமி என்ற ஓசைகளுடனும் பலவிதமான கச்சுக்களுடனும் தஞ்சத்தை அருள்கின்றேன் என்னும் பொருள்பட ஒலிக்கின்ற சிறிய மணிமாலைகளின் சந்த ஒலியை கேட்டு மேகவண்ணன் ஆகிய திருமால், சிவபிரான், பிரமன் மூவரும் தொழ நின்றும் தினந்தோறும் அருள் விளையாடல் புரிகின்ற கந்தப் பெருமானே, அடியேனுடைய இதய குகையில் வீற்றிருப்பவரே, அடியேனது குருநாதரே என்றெல்லாம் தொழுத அன்பராகிய நக்கீர தேவரின் அருள் பாடலை செவிமடுத்து அவர் உய்யுமாறு அன்றொரு நாள் அன்போடு வந்தவரே, கற்கண்டின் இனிப்புச் சுவையுள்ள பழங்கள் சிந்துவதால் சுவைமிக்க நீர் உள்ள நிலைகள் விளங்கும் கந்தன்குடி என்ற திருத்தலத்தில் தங்கியுள்ள பெருமை மிக்கவரே, எலும்பு முதலிய பல அங்கங்களால் ஆன எனது உடம்பு பல வகையான துன்பத்தை தருகின்ற தொடர்புகள் காரணமாக எக்காலத்தும் அனுபவிக்கின்ற துயரமானது ஒழியும்படியான நாள் ஒன்று உண்டாகுமோ? இன்பத்தை தரும் செம்பொன்னால் ஆன வீர கழல்களை அணிந்த திருவடிகளை தந்தும் பின்பு எப்பொழுதும் போல எனது பாச பந்தங்கள் அழிய தேவரீர் மயிலேறி வந்தும் வீர வேகத்துடனும் வெளியுலக அண்டங்கள் பூ உலகம் ஆகிய எவ்விடத்தும் திசைகளெல்லாம் நிறையும்படி அருட்ஜோதி வடிவமாக தேவரீர் நின்று அருள் புரிவதால் வஞ்சகமே குடிகொண்டு திரிகின்ற நெஞ்சினை உடையவனும் குற்றத்தையே எப்போதும் செய்கின்ற தீயவனும் துணை ஏதும் அற்றவனும் ஆகிய எனது பிறப்பு நீங்காதோ? முருகா, அடியேனின் பிறவி துயரொழிய அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார்.